சிவபெருமான் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவின் மூலமாக எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி ரொம்ப அருமையான ராசிங்க. உங்களோட ராசியோட அதிபதி பார்த்திங்களா ராஜ கிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜ குணங்கள் உங்களுக்கு அதிகம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்திங்களா மகம் நட்சத்திரம் முதல் பூரம் உத்திரம் போன்ற நட்சத்திரத்தை கொண்டவங்க. சூரிய பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரோட குணாதிசயங்கள் இவங்களுக்கு பார்த்திங்களா இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். மேலுமே இந்த சிம்ம ராசி நேயர்கள் இந்த டைமில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிம்மராசி நேயர்களோட குணங்களை முதல்ல நம்ம பார்க்கலாங்க. இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க பேச்சிலும் சரிங்க, நடவடிக்கையிலையும் சரிங்க, ஒரு கம்பீரமும் ஒரு வீரமும் இருக்கும். இவங்க அழகாகவும் அறிவாளியாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லா விஷயத்துலையுமே அதிகம் கோபப்படுவாங்க. இவங்களுக்கு முன்கோபம் அதிகமாகவே இருக்குங்க. அந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நடத்தியே காட்ட வேணும் அப்படின்னு செயல்படுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே முன் வைத்த காலை பின் வைக்கவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரர்கள் சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலேயுமே எல்லா விஷயத்துலையுமே வேகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு யாருமே எதுவுமே குறைகள் சொன்னாலும் துரோகம் செஞ்சாலுமே இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இவங்க எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூரிய பகவானே ஆளக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர் அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலுமே தங்களோட சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கூட்டத்திலுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. கோபம்தான் இவங்களுக்கு பலவீனமாகவும் இருக்குங்க. இவங்களோட பேச்சு கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் உறவினர்களாகட்டும் இன்னும் அதிகமாக இருப்பாங்க. மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் பெற போகிறாங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். ஐப்பசி மாதம் நிறைவடைந்து கார்த்திகை மாதம் ஆனது பிறந்திருக்குங்க. நவம்பர் பதினைந்து டிசம்பர் பதினைந்து குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்தோடு வக்கரமாக இருக்கிறாருங்க. அவர் பதினோராம் பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அங்கேயும் அவர் வக்கரகதியில தான் இருக்க போறாரு. சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. மேலுமே செவ்வாய் இருபத்தி ஓராம் தேதி தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாரு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, யோகங்கள் என்ன, உங்களுக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன? சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களோட ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணிக்கிறாருங்க. மேலுமே புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறாரு. சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தியாக போகிறாரு.
மேலுமே சுக்கிரன் புதன் சேர்க்கை பார்த்திங்களா மதன ராஜகோபால யோகத்தையும் கொடுக்கும். சூரியன் செவ்வாய் இணைவை மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையினால பிறகு மங்கள யோகங்கள் உருவாக போகுதுங்க. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையினால சுக்கிர ஆதித்ய யோகமே உருவாக போகிறது. இப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே பல அற்புத யோகங்கள் இருக்குது. இது பனிரெண்டு ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரருக்கு உங்களோட ராசி அதிபதி சூரியன் நான்காம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆக போகிறாருங்க. அஷ்டம சனி ராசிக்குள்ள கேது இருப்பது ஆகியதை எல்லாமே கடந்து மனம் நிம்மதி அடையும். மனதில் தேவையில்லாமல் இருந்து வந்த வேதனைகள், அழுத்தங்கள், குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து மனம் மகிழ்ச்சி அடையும். மேலுமே தெளிவாக இருக்கும். பெருமாள் பகவானோட பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே இந்த மாதம் பார்த்திங்களா கார்த்திகை தீபம் ஏற்றத்துக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலை போடும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. உங்களோட முயற்சிகள், உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகி ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் உங்களோட அம்மாவின் ஆரோக்கியமும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மோல் மேலுமே பூர்வீக சொத்து, நிலம், வீடு வாங்குவதில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. மேலுமே பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் இருபதாம் தேதிக்கு முன்பு மூணாம் வீட்டிலும் அதன் பிறகு நான்காம் வீட்டிலும் பயணிக்க போகிறாரு. முயற்சி ஸ்தானத்தில் அமர்றதுனால உங்களோட முயற்சிகளில் எல்லாமே முன்னேற்றம், வெற்றி அப்படின்னு எல்லாமே ஒரு நிலையானது உங்களுக்கு முன்னேற்றம் அடையும். வருவாயானது பெருகுங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். மேலுமே பழைய பாக்கி வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முயற்சி செஞ்சால் எதுவுமே முடியாதது எதுவுமே கிடையாது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவாங்க. சுக்கிரன் மூணாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால தொழில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட தடைப்பட்ட அங்கீகாரங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே வியாபாரமும் செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் சரியாகிறதுக்கான ஒரு காலகட்டம்னு கூட சொல்லலாம். மேலுமே செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவதனால குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டமானது ஏற்படும். பதினோராம் இடத்துக்கு குரு வருவதனால உங்களோட தீராத ஆசைகள் நிறைவடையுங்க. சுபகாரிய தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மேலுமே திருமணத்திற்காக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே கடன் சுமையானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும். ஒரு யோகமான காலகட்டமாக நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு காத்திருக்கு.
இனி நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கலாங்க. சிம்ம ராசி மகர் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சரிக்கிறதுனால மனதில் இனம் புரியாத குழப்பமானது உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலையிலுமே இழுப்பறியானது ஏற்படும். உங்களோட விருப்பத்திற்கு மாறாக உடன் இருக்கிறவங்க வே செயல்படுவாங்க. குடும்பத்திலையும் சரிங்க, எதிர்பாராத நெருக்கடிகள் வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மேலுமே சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் புதிய நட்புகளால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. ஸோ புதிய நண்பர்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி சட்டத்திற்கு புறம்பான வேலைகளிலும் உங்களை அறியாமல் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதன் காரணமாக வழக்கு நெருக்கடிகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாமே மாற வேணும் அப்படின்னு நினச்சிங்களா விட்டு கொடுத்து போவதுதான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. மேலுமே நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நடத்தையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே அடுத்ததாக பார்த்தோமா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சியை மேற்கொண்டு முன்னேறுவதில் ஆர்வம் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நன்மையான மாதமாக அமைய போகுதுங்க. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே சுக்கிரன் நெருக்கடிகளில் இருந்து உங்களை மீட்டெடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வரும். ஆடை ஆபரணம் நவீன பொருட்கள் சேரும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். மேலுமே கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்குவீங்க. டிசம்பர் ஆறு வரைக்குமே சுகம் பாக்கியஸ்தானத்தில் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தாய் தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலையிலுமே முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் உழைப்புமே அதிகமாக தான் இருக்கும். ஆனால் உழைப்பிற்கான ஊதியமே கிடைக்கும். வேலை அலைச்சல் காரணமாக உடலில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். ஸோ நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேணும். மருத்துவ செலவு ஏற்படுங்க. விவசாயிகளுக்கு வேலை பளு ஏற்படும். சுய தொழில் செய்கிறவங்க விழிப்போடு செயல்படுவது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி நல்லா யோசித்து நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா சப்தம சனி ராகு சஞ்சரிக்கிறதுனால கூட்டு தொழிலில் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நவம்பர் முப்பதாம் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே தனித்துவமாக செயல்படும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சூரியன் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால பணியாளர்களுக்கு வேலைப்பளுவும் நெருக்கடியுமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாகும். அதே மாதிரி நேற்று வரைக்குமே நன்றாக சென்று கொண்டிருந்த வேலைகளிலுமே கூட இந்த காலகட்டத்தில் பின்னடைவு ஏற்படும். சில பேர்த்துக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். பணியாளர்களுக்கு உழைப்பும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். மேலுமே ஒவ்வொன்றிலுமே போராடி நீங்கள் வெற்றி பெற வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தீங்களா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. என்ன ரா சிம்மராசி நேயர்களே, அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது சிம்மராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம சிம்மராசி நேயர்களுக்கு நம்ம குணாதிசயங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள் உங்களோட கருத்தை. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஜோதிடருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கிடைக்குங்க. All viewers, thank you.